Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் வந்து அமைச்சராக வேண்டும் என்பது முதலமைச்சருடைய எதிர்பார்ப்பு. முதலமைச்சர் அதற்காகத்தான் காத்திருந்தார். ஏறக்குறைய அவருடைய விடுதலைக்கான நாள் குறிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லப்பட்ட நேரத்தில் விசாரணையெல்லாம் முடிவுற்று தேதி மட்டும் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது எல்லாம் முடிவு பெற்று விட்டதற்கு பிறகு நிறைவாக சொல்ல வேண்டியது விடுதலை உண்டா இல்லையா என்கின்ற அறிவிப்பை தான். அந்த அறிவிப்பை ஒரு தேதியில் நாங்கள் அறிவிப்போம் என்று சொல்லி நீதிமன்றம் தற்காலிகமாக ஒரு முற்றுப்புள்ளியை இந்த பிரச்சனையில் வைத்ததற்கு பிறகு எப்போது செந்தில் பாலாஜி வெளியில் வருகிறாரோ அப்போதுதான் அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று சில தெல்ல தெளிவாக முதலமைச்சர் அவர்கள் வெளிப்படுத்தவில்லை என்று சொன்னாலும் உள்ளுக்குள் அவருடைய மனநிலை அப்படியானதாகத்தான் இருக்கிறது. அதைத்தான் நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இப்போது கூட துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டாலும் அவர் இப்போது எந்த துறைகளை கையில் வைத்திருக்கிறாரோ அந்த துறைதான் துணை முதலமைச்சருக்கு ஒதுக்கப்பட போகிறது. இலாக்கா மாற்றங்கள் இருந்ததுன்னா நீங்க ஆளுநருக்கு தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னா, பள்ளிக்கல்வித்துறை உயர்கல்வித்துறைக்கு அமைச்சராக இருந்த அண்ணன் பொன்முடி மீது வழக்கு. அப்ப அந்த உயர்கல்வித்துறைய ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு மூத்த அமைச்சர் என்கிற அடிப்படையில் கொடுத்தாங்க. அது ஒரு இலாக்காவை கூடுதலாக கொடுக்கப்பட்டதுதான். அவர் பிற்படுத்தப்பட்ட ஒரு நலத்துறைக்கு அமைச்சராக இருந்தார், அவருக்கு கூடுதலாக கொடுக்கப்பட்டது. அதற்காக நீங்க ஆளுநரிடம் போய் ஒப்புதல் வாங்கி ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைக்கணும்ன்ற அவசியம் இல்லை. துணை முதலமைச்சருக்கு ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைக்கலாம். சில துறைகளை இரண்டு துறைகள் மூன்று துறைகள் பார்க்கிற அமைச்சர்கள் எல்லாம் இருக்காங்க. நான் இப்ப பேர் சொன்னேன்னா, ஓ இவரிடத்துல இருந்து துறையை பறிக்க போறாங்க, Vallam Basheer இப்படி ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாருன்னு செய்தியாக்குவாங்க. அதனால நான் யாரு பேரையும் சொல்ல விரும்பல. ஆனா இரண்டு துறைகள் மூன்று துறைகள் கையில் வைத்திருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அதிலிருந்து ஒரு துறைகளை பிரித்து துணை முதலமைச்சருக்கு பொறுப்பாக கொடுப்பார்கள். அமைச்சரவை மாற்றம் என்பது இப்போதைக்கு இருக்காது என்றுதான் நான் நம்புகிறேன். ஏனென்று சொன்னால் செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியில் வருகிற வரை அமைச்சரவை மாற்றம் தேவையற்ற ஒன்று, இப்போது மாற்றுவதற்கு ஒன்றுமில்லை என்கிற கருத்தில் முதலமைச்சர் திடமாக இருக்கிறார். அதைத்தான் அவருடைய உணர்வுகள் வெளிப்படுத்துகிறது. மணீஷ் சிசோடியா வெளியில வந்தாரு, ஹேமந்த் இவர் வெளியில வந்தாரு, ஹேமந்த் சோரன் வெளியில் வந்தாரு.
ஆமாங்க சார்.
இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலும் வெளியில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னுடைய ராஜினாமாவையும் செய்துவிட்டு புதிய முதலமைச்சராக அதிசியும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் செந்தில் பாலாஜி மட்டும் இன்னும் சிறை கொட்டடிக்குள்ளேயே இருக்கிறார். சிறை கதவுகள் அவருக்கு இன்னும் திறக்கப்படவில்லை என்று சொன்னால் முதலமைச்சர் அந்த சிறை கதவுகள் திறக்கிற நாளுக்காக காத்திருக்கிறார். அதன் பிறகுதான் அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும் என்றுதான் நான் உறுதியாக நம்புகிறேன்.
பெரியார் அவர்களை தொடாம யாருமே அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிய பேச்சு என்பது வந்து கொஞ்சம் பெரிதளவுல பேசப்படுது. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் சொல்லு.
புதிய கட்சி துவங்கி இருக்கின்ற நடிகர் விஜய் அவர்கள் தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாளில் பெரியார் திடலுக்கு வந்து மாலை அணிவித்து மரியாதை செய்த காட்சி என்பது இப்போது தமிழ்நாட்டு அரசியலில் புதிய செய்திகளை கிளப்பி இருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இதுவரை தன்னுடைய குரல் என்ன என்பதை விஜய் வெளிப்படுத்தாமலேயே இருந்தார். விஜயினுடைய அரசியல் குரல் எத்தகையதாக இருக்கும் என்பது ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்புக்கு பின்னால தங்களுடைய ஆளாக விஜய் வருவார்னு இப்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூடாரம் நம்புகிறது. நம்புகிறார்களோ இல்லையோ, அது அப்படியானதாகத்தான் இருக்கும், ஒரு மென்மையான போக்கை கடைபிடிப்பார் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் விஜயினுடைய நடவடிக்கை நேர் எதிராக இருக்கிறது. விஜய் என்ன நினைக்கிறார்னா, அண்ணாவினுடைய பிறந்த நாளுக்கு அண்ணாவினுடைய உயிர் கொள்கைகளை சொல்லி வாழ்த்து சொல்கிறார். பெரியாரினுடைய பிறந்த நாளுக்கு பெரியாரினுடைய சமத்துவம், பெண்ணுரிமை, சமூக நீதி இது குறித்தெல்லாம் பேசி வாழ்த்து சொல்கிறார். ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்கிறார், விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மறுக்கிறார். இதுவே ஒரு பெரிய சர்ச்சையானது. இருமொழி கொள்கைதான் வேண்டும் என்று நேற்றைக்கு அவர் பேசிய செய்தி குறித்து பேசிய முன்னாள் ஆளுநரும் மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவருமாக இருக்கிற தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், நீங்க பல படங்கள்ல நடிக்கிறீங்க, அது மட்டும் சரி, ஆனா உங்களுக்கு மொழி கொள்கை மட்டும் இருமொழி கொள்கையாக இருக்க வேண்டுமா என்று கேட்கிறார். முதலில் மொழி கொள்கை குறித்தே அவர்களுக்கு புரிதல் இல்லை. என்னை பொறுத்தவரையில் தமிழிசை சவுந்தரராஜனை விட அரசியல் புரிதல் உள்ளவராக விஜய் இருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். ஏன்னா அவருக்கு இருமொழி கொள்கைனா என்னென்ற புரிதல் இருக்கு. நீங்க இருமொழி கொள்கைனா என்னென்ற புரிதல் இல்லாம தான் நீங்க வேறுபட்ட மொழிகள்ல படங்கள்ல நடிக்கிறீங்கன்னு நீங்க இந்த வேகாத ஆப்பத்தை எடுத்துட்டு வந்து மக்கள் மத்தியில சொல்ல விரும்புறீங்க. ஆனா அதல்ல செய்தி. இப்போது விஜய் திடீரென தன்னுடைய முதல் நிகழ்வாக, நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, அவருடைய கொடி அறிமுகப்படுத்தினாரு. அதன் பிறகு எத்தனையோ நிகழ்வுகள் வந்தது. இமானுவேல் சேகரனாருக்கு நினைவு நாள் வந்தது. அப்போதெல்லாம் அவர் வெளியில் வரவும் இல்லை, பேசவும் இல்லை. அண்ணாவினுடைய பிறந்த நாள், அப்போது அவர் அறிக்கையோடு நின்று கொண்டார். அண்ணா சிலைக்கோ இல்லது அண்ணா நினைவிடத்துக்கோ வரவே இல்லை. ஆனால் இப்போது என்ன நிலைமை என்று சொன்னால், பெரியாரினுடைய பிறந்த நாளில் பெரியாரினுடைய இல்லத்துக்கு அவர் வருகிறார். பெரியார் இல்லம் என்று சொன்னால் பெரியார் திடல் தான் பெரியாருக்கு இப்போது இல்லம். நீங்கள் பெரியாரினுடைய ஈரோட்டு இல்லத்தை கணக்கில் எடுத்துக் கொள்ளக்கூடாது. பெரியாரினுடைய திடலுக்கு வந்து பெரியாருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு மரியாதை செலுத்திவிட்டு போகிறார். இந்த காட்சி எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், பெரியாரை தவிர்த்து விட்டு யாருமே அரசியல் செய்ய முடியாது. பெரியாரை தொட்டும் பெரியாரை தழுவியும் தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் நகரும் என்பதை நேற்றைக்கு கட்சி தொடங்கி இருக்கிற விஜய் கூட புரிந்து கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் சூசகமாக சொல்லி இருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் என்றுதான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதற்கு காரணம், தன்னுடைய குரலையே வெளிப்படுத்தாத விஜய் முதல் முதலாக பெரியாரினுடைய திடலுக்கு வந்ததன் மூலமாக ஒரு புதிய வியூகத்தை நான் இப்படித்தான் வகுக்கப் போகிறேன் என்பதை ஒரு சூசகமாக சொல்லி இருக்கிறார் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
சார், நீண்ட காலமாவே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து துணை முதல்வரா அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து பேசிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பெரியார் பிறந்த நாள் விழா குறித்த ஒரு பேச்சரங்கத்தை பங்கேற்றுவிட்டு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இருந்து வெளியே வருகிற போது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடத்திலே பத்திரிகையாளர் கேட்டபோது, எனக்கு அது குறித்த எந்த தகவலும் இல்லை, முதலமைச்சர் இது குறித்து அறிவிப்பார் என்று சொன்னார். பத்திரிகையாளர்கள் சொன்னார்கள், அன்பகத்திலே தொண்டர்களினுடைய ஆரவாரமும் எழுச்சியும் காணப்படுகிறது, இன்னும் குறிப்பாக பட்டாசுகளோடும் இனிப்புகளோடும் தொண்டர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னபோது அவருக்கே உண்டான நகைச்சுவை உணர்வோடு, நான் இன்னும் அன்பகத்துக்கோ அண்ணா அறிவாலயத்துக்கோ போகவில்லை, இந்த பேச்சு போட்டியில் பங்கேற்பதற்காக இங்கே வந்து விட்டேன், எனக்கு தெரியாது என்று சொன்னார். என்னை பொறுத்தவரையில் இன்று அறிவிப்பு வெளியாகுமா என்பது உறுதியான தகவல் அல்ல. இன்று வெளியாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. அல்லது அமெரிக்க பயணத்துக்கு முன்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பை வெளியிடுவார் என்று எல்லோரும் கருதி கொண்டிருந்த நேரத்தில் அமெரிக்க பயணம் முடிந்ததற்கு பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று ஒரு பயணத்தை மேற்கொண்டு விட்டு வந்து விட்டார் முதலமைச்சர். அது போன்றதொரு காலம் தாழ்த்துகிற நடவடிக்கையாகவும் இருக்கலாம். ஆனால் திடீரென இந்த பிரச்சனை இப்போது பூதாகரமாகி இருப்பதற்கு காரணம், எங்களுடைய மண்ணின் மைந்தராகவும் எங்கள் தொகுதியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தொடர்ந்து வெற்றி வாகை சூடிய ஒன்றிய அமைச்சர் அண்ணன் பழனி மாணிக்கம் அவர்கள் நேற்று தனக்கு முதலமைச்சரினுடைய பெயரால் வழங்கப்பட்ட விருதை பெற்றுக்கொண்டு பேசினார். பேசுகிற போது அவர் மிக முக்கியமான ஒரு செய்தியை சொன்னார். அந்த செய்தி உதயநிதி அவர்களை அமைச்சராக துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, கூடுதலாக சீனியர்கள் முட்டுக்கட்டை போடுகிறார்கள். இதெல்லாம் ஊடகங்கள்ல வெளியான செய்தி. பல வார ஏடுகள், வாரம் இருமுறை வருகிற ஏடுகளில் எல்லாம் துரைமுருகன் முட்டுக்கட்டை போடுகிறார், சீனியர் அமைச்சர்கள் இதற்கு எதிராக இருக்கிறார்கள், அவர் எப்படி துணை முதலமைச்சர் ஆகலாம் என்கிற போர்க்கொடி உயர்ந்திருக்கிறது என்று பேசினார்கள். அதற்கு பதிலளிக்கின்ற விதமாகத்தான் நேற்றைக்கு அண்ணன் பழனிமாணிக்கம் அவர்கள் பேசிய பேச்சினுடைய சாராம்சம் அமைந்தது. அவர் என்ன சொன்னார்? நீங்கள் துணை முதலமைச்சரானீர்கள், முதலமைச்சரிடத்திலே அவர் கேட்கிறார், நீங்கள் துணை முதலமைச்சரானீர்கள், நீங்கள் துணை முதலமைச்சராக அறிவிக்கிற போது எந்த பெருந்தன்மையோடு பேராசிரியர் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டாரோ, நல்லா நீங்க கவனிக்கணும் அந்த வார்த்தையை. பேராசிரியர் எப்படி உங்களை பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொண்டாரோ, பேராசிரியரை விட இங்கே பெரியவர்கள் யாரும் இல்லை என்று அவர் சொன்னார். பேராசிரியருக்கும் கலைஞருக்கும் ஏறக்குறைய ஒரே வயதுடைய அனுபவம், ஒரே இயக்க நடவடிக்கை, ஒரே கொள்கை, ஒரே லட்சியம், ஒரே தலைவர் அண்ணா. இப்படித்தான் அவர்கள் இருவரும் பயணித்து வந்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு படி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கலைஞரை விட வயதில் கொஞ்சம் மூத்தவர் தான் பேராசிரியர் அவர்கள். ஆனால் பேராசிரியர் துணை முதலமைச்சராக இந்த கட்சியினுடைய எதிர்காலம் என்று யாரை தொண்டர்கள் கருதுகிறார்களோ, யாருடைய முகத்தை காட்டி மக்களிடம் ஒரு வசீகரிக்க மிக்க ஒரு காட்சி படுத்தப்படுகின்றனவோ அவரை துணை முதலமைச்சர் ஆக்குவதில் எந்த தவறும் இல்லை என்று அன்றைக்கு பேராசிரியர் அந்த நிலைப்பாட்டுக்கு வந்தார். எனவே இப்போது இருக்கிற நாங்களும் அந்த நிலைப்பாட்டுக்குத்தான் வந்திருக்கிறோம். எங்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சி தான். இப்போது இல்லை என்று சொன்னால் எப்போது, ஏன் இன்னும் காலம் தாழ்த்துகிறீர்கள் என்கிற கேள்வி. உட்கட்சிக்குள் எந்த விதமான சலசலப்பும் இல்லை. உட்கட்சிக்குள் எந்த விதமான வருத்தங்களோ அல்லது குறை நிறைகளோ உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராவதில் இல்லை என்கிற கருத்தை தான் அவர் பட்டவர்த்தனமாக அந்த மேடையில் பேசுகிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். எப்போது வேண்டுமானாலும் அவர் அறிவிக்கப்படலாம். ஆனால் அவர் அறிவிக்கப்பட வேண்டும் என்பது அந்த தொண்டர்களினுடைய எதிர்பார்ப்பு. இந்த அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுதான். இந்த அரசுக்கு யார் அமைச்சராக இருக்க வேண்டும் என்பதையும் சட்டமன்ற கட்சி தலைவராக இருக்கிற முதலமைச்சர் தான் தீர்மானிக்க வேண்டும். யார் துணை முதல் துணை முதலமைச்சராக வர வேண்டும் என்பதையும் அவர்தான் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் இப்போது தொண்டர்கள் அவருக்கு ஒரு நெருக்கடியை தருகிறார்கள், ஒரு அழுத்தத்தை தருகிறார்கள். நேற்று அதையும் அண்ணன் பழனி மாணிக்கம் பேசினார். யாருடைய முகத்தை நாம் காட்டுகிறோமோ, யாரை நாம் முன்னிலைப்படுத்துகிறோமோ, யார் இந்த இயக்கத்துக்கு அடுத்த கட்ட நகர்வை எடுத்து செல்வார் என்று நாம் கருதுகிறோமோ அவரை முன்னிலைப்படுத்த வேண்டாமா என்று கேட்டார். அப்ப அந்த கட்சி ஏறக்குறைய முடிவுக்கு வந்து விட்டது. கலைஞருக்கு பிறகு எப்படி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த இயக்கத்துக்கு தலைமை தாங்கினாரோ அதுபோல மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பிறகு அண்ணன் உதயநிதி அவர்கள் தான் இந்த இயக்கத்துக்கு தலைமை தாங்க வேண்டும் என்பதை அந்த கட்சி முடிவு செய்து விட்டது. எனவே துணை முதலமைச்சராக அறிவிக்க வேண்டும் என்று கோருகிறார்கள். முடிவு முதலமைச்சர் கையில் இருக்கிறது. இன்று நடக்குமா என்பதற்கு உத்தரவாதங்கள் இல்லை. ஏன்னா கடந்த கால நிகழ்வுகள் ஏறக்குறைய அறிவிப்பு வெளியாகும் என்று காத்திருந்த நேரத்திலலாம் ஒரு நல்ல நாள் ஏதோ ஒண்ணு குறிச்செல்லாம் சொன்னாங்க. இந்த நாள் ஒரு மங்களகரமான நாள், வளர்பிறை முகூர்த்தம், இந்த நாளில் அமைச்சரவை மாற்றம் இருக்க போகிறதுன்னு ஒரு ஆருடம் கணிச்சாங்கல்ல. ஆனா அந்த நாள்ல எதுவும் நடக்கல. இப்ப நேற்றைக்கு பேசியதற்கு பிறகு இந்த செய்தி இன்றைக்கு புதாகரமாகி தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு புயலை கிளப்பி இருக்கிறது. இன்றைக்கும் நடக்குமா என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மை, யதார்த்தம். என்றைக்காக இருந்தாலும் துணை முதலமைச்சராக உதயநிதி வருவதற்கு அந்த கட்சி தயாராகி இருக்கிறது. முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிடுவதுதான் பாக்கியே தவிர ஏறக்குறைய எல்லா விஷயங்களையும் சரி செய்தாகிவிட்டது. சரி செய்தாகிவிட்டதுன்னா தொண்டர்களினுடைய குரல் நேரடியாக தலைமைக்கு ஒலிக்கப்பட்டு விட்டது. எனவே என்றைக்காக இருந்தாலும் அவர் துணை முதலமைச்சர் ஆவதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இந்த ஆட்சி நிறைவு பெறுவதற்குள் அவர் துணை முதலமைச்சர் ஆக்கப்படுவார் என்றுதான் நான் நம்புகிறேன்.
இப்போ துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் வருவார், வரப்போகிறார், அந்த மாதிரியான செய்திகள் வந்து மீண்டும் மீண்டும் முதல்வரிடமும் ஆஹ் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடமே கூட பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் வந்து கேள்வி கேட்கறத பார்த்துக்கிட்டே இருக்க முடியுது. இந்த நிலையில அமைச்சரவையில் மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு சொல்லி கேட்ட கேள்விக்கெல்லாம் கூட முதல்வர் அவர்கள் மாற்றம் ஒன்றே மாறாததுன்றலாம் பதில் கொடுத்திருந்தாருங்கிறத பாக்குறோம். இப்போ அமைச்சரவையின் மாற்றம் என்பது வந்து எவ்வளவு தேவையானதா இருக்கு சார்?
அமைச்சரவை மாற்றத்தை பொறுத்தவரையில் மாண்புமிகு அமைச்சராக இருந்து எப்போதும் தன்னுடைய அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா செய்து விட்டிருக்கிற
இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக ஆகிவிட்டார் அப்படின்னா வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து அஹ், விஜய் வெர்சஸ் உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டு அந்த அரசியல் களம், தேர்தல் களம் மாறிடும் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. அப்படி இவங்க ரெண்டு பேரோட இவங்க ரெண்டு பேரும் மோதிக்கொண்டால் எப்படி சார் இருக்கும் அரசியல் களம்?
அப்படி ஒரு மோதலே வராது தமிழ்நாட்டு அரசியலில். நீங்கள் சொல்வதெல்லாம் உங்களுடைய அனுமானங்களாக இருக்குமே தவிர அரசியல் கல யதார்த்தம் என்பது வேறாகத்தான் இருக்கும். குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் இப்போதும் அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான அரசியல் களமாகத்தான் இருக்கிறது. இதை திமுக நன்றாக உணர்ந்திருக்கிறது. ஆனால் அதிமுக உணர மறுக்கிறது. எப்போது அதிமுக வெற்றி இலக்கு என்பதை தாண்டி இரண்டாவது இடம் இலக்கு என்று இந்த நாடாளுமன்ற தேர்தலில் களம் அமைத்தார்களோ அப்போதே அவர்களுடைய தோல்விக்கு அவர்களே அகரம் திட்டிக் கொண்டார்கள் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. ஏனென்று சொன்னால் இரண்டாவது இடத்துக்கான போட்டி பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும். அதிமுக என்ன நரேஷன் செட் பண்ணிருக்கணும் இந்த தேர்தல்லன்னா, நாங்கள் தான் வெற்றி பெற போகிறோம், எங்களிடத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியை தழுவ போகிறது என்கிற அந்த நரேஷனை அவங்க செட் பண்ணிருக்கணும் தேர்தல். ஆனா அவங்க பாஜகவை மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டு எப்படியாவது நம்ம ரெண்டாவது இடத்துக்கு வந்துடணும்ன்ற அரசியல் பகிரத முயற்சியை தான் எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டார். அதனுடைய விளைவு அதிமுகவுக்கு வெற்றி என்பது ஜீரோ, நூறு விழுக்காடு வெற்றி திமுக கூட்டணிக்கு கிடைத்தது. இப்போதும் எடப்பாடி பழனிசாமி தவறினாலுமே கூட அரசியல் சக்கரம் இந்த இரண்டு கட்சிகளுக்கு இடையில் தான் சுழல்கிறது என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய யதார்த்தமான சூழல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அப்படியான அரசியல் சூழல் தான் நிலவும். விஜய் முதலில் தொகுதிக்கு பத்தாயிரம் வாக்குகளை வைத்திருக்கிறாரா என்பதை அவர் நிரூபிக்கணும். சீமான் நிரூபிச்சிட்டாரு, கமலஹாசன் நிரூபிச்சிட்டாரு. இப்படி புதிதாக கட்சி தொடங்கியவர்களெல்லாம் தங்களினுடைய வாக்கு வங்கி என்ன என்பதை நிரூபித்து விட்டு அதன் பிறகு சமரசங்களுக்கு வருகிறார்கள். கூட்டணியே இல்லைன்னு சொன்னாரு, ஏன் தலைமையில கூட்டணி நான் சொல்றதெல்லாம் ஏத்துக்கிட்டா வாங்கன்னு சீமான் இப்ப கூப்பிடுறாரு. நான் விஜயோடு கரம் கோர்த்து நிற்பேன்னு அவர் சொன்னாரு. ஆனா விஜய் அதற்கு தயாராக இல்லைன்னு உடனே தன்னுடைய கருத்தை மேனிப்புலேட் பண்ணி இப்ப புதிய கருத்தை சொல்றாரு. தனித்துத்தான் போட்டின்னாரு கமலஹாசன். என்ன நிலைமை? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு வந்தாரு. இப்போ இந்தியா கூட்டணியினுடைய ஒரு அங்கமாக தமிழ்நாட்டில் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ராஜ்யசபாவுக்கு ஒரு சீட்டு கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்ப நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்க? மோ மோடியினுடைய எதிர்தரப்பு வாக்குகளை எல்லாம் திமுக ஒருமுகப்படுத்தியதற்கு பிறகு திமுக அணிக்கும் அதிமுக அணிக்கும் தான் போட்டி என்றுதானே இருந்திருக்க வேண்டும். ஆனால் அதிமுக தரப்புக்கும் திமுக தரப்புக்கும் போட்டி இல்லை என்று அதிமுகவே ஒரு நரேஷன் செட் பண்ணதுனாலதான் பாஜகவினுடைய வளர்ச்சி போல ஒரு காட்சி பிம்பப்படுத்தப்பட்டது. ஆனா பாஜகவுக்கு உண்மையிலேயே அப்படிப்பட்ட வளர்ச்சியானா அது ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம் இல்லைன்னு சொன்னா அந்த இடத்துக்கு பாஜக வந்து சேர்ந்திருக்காது. இப்போ விஜய்க்கும் திமுகவுக்கும் போட்டி என்று சொல்வதே திமுகவை அவமானப்படுத்துகிற செயல்ல தான் நான் சொல்லுவேன். திமுக எவ்வளவு பெரிய ஆலமரம், இன்றைக்கு பவள விழாவை கொண்டாடி இருக்கிற கட்சி. அந்த கட்சியினுடைய ஓட் ப்ராசஸ் என்ன, அந்த கட்சியினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன, அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி எத்தகைய அடர்த்தியான வாக்கு வங்கி, அந்த கட்சியினுடைய கிளைகளை இல்லாத கிராமங்களே கிடையாது சார் தமிழ்நாட்டுல. ஆனா விஜய் இன்னும் ப்ரூவ் பண்ணாத ஒரு அரசியல் கட்சி, விஜய் இன்னும் களத்துக்கே வராத ஒரு அரசியல் கட்சி. அவரும் திமுகவும் நேரடியாக போட்டி என்று சொன்னால் களம் எப்படி இருக்கும்னு கேட்பதே ஒரு அபத்தமான பேச்சு என்றுதான் நான் சொல்வேன். களம் ஒருபோதும் விஜய் விசஸ் திமுக என்று அமையப்பெறவே அமையப்பெறாது. விஜய் முதலில் தன்னுடைய வாக்கு என்ன, தன்னுடைய பலம் என்ன, தேர்தலில் தான் என்ன செய்ய போகிறோம் என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிரூபித்ததற்கு பிறகுதான் இது குறித்து நாம் பேசுவது சரியாக இருக்கும்.
திமுக என்பது ஆலமரம், ஆஹ் தவெக என்பது வந்து நேற்று முளைத்த செடின்னு சொல்லி திமுகவினரே சொல்றதை வந்து பார்க்க முடியுது. இருந்தும் இருந்துமே கூட பல எதிர்கட்சிகள் வந்து இப்ப தவெக கூட கூட்டணி வைக்கணும், இல்ல கூட்டணிக்கு எங்களுக்கு கிட்ட வராங்க அப்படிங்கிற அளவுக்கு பேசுறதுக்கான காரணம் என்ன சார்?
யார் சார் அப்படி பேசுறாங்க? முதல்ல ஒரு கட்சி நீங்க சொல்லுங்களேன், இந்த கட்சி சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லுங்க. அதாவது தமிழ்நாட்டு மக்களிடத்தில் எடுபடாமல் போயிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி போன்ற சீமானுடைய ஆட்கள் அப்படி பேசி கொண்டிருக்கிறார்கள். வாங்க நாங்க உங்க கூட கூட்டணி வைக்கிறோம்னு சொன்னாங்க. ஆனா அந்த கதவை முதல் முதலில் சாத்தியவர் யாருன்னா விஜய் தான் சாத்தினாரு. சீமான் சாத்தல கதவை, விஜய் சாத்திட்டாரு. உங்களோட எல்லாம் கூட்டணி இல்லைன்னு. அது குறித்து நிறைய பேச வேண்டியிருக்கு. அவர் சந்திப்பதற்கு நேரம் கேட்டார், ஆனால் சந்திப்பதற்கு நேரம் கொடுப்பதற்கு மறுத்து விட்டார் விஜய். எனவேதான் ஒரு யூட்டன் அடிச்சு என் தலைமையிலான கூட்டணி யார் வேண்டுமானாலும் என் கூட வரலாம்னு சொன்னாரு. அதற்கு முன்பு என்ன ஸ்டேட்மெண்ட், நான் வந்து எந்த நேரத்திலும் விஜயோடு சந்திப்பதற்கு, விஜயோடு சேர்ந்து களமாடுவதற்கு தயாராக இருக்கிறேன், என் தம்பி தானேன்னாரு. கடைசியில தம்பி அண்ணனை சந்திக்கவே மாட்டேன்னு சொன்னதற்கு பிறகு யூட்டன் அடிச்சு வந்தாருங்கிறத நாம பார்த்தோம். பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு ஆசை இருக்கிறது, அதை இதுவரை அவர்கள் வெளிப்படுத்தாமல் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜயோடு சேர்ந்து நாம் களமாட வேண்டும். ஏன்னா ரஜினியை அவங்க தயார் பண்ணாங்க சார், ரஜினி அதுக்கு தயார் ஆகல. எனவே இப்ப விஜயை அதற்கு தயார் செய்திருக்கிறார்கள் என்கிற ஒரு பேச்சு இருக்கு. ஆனா விஜயினுடைய நடவடிக்கை அது முற்றிலும் பொய் என்பதை உணர்த்திவிட்டது. பாஜக தயார் செய்திருந்தால் விஜயினுடைய நடவடிக்கை வேறு மாதிரியாக இருந்திருக்கும். பாஜக தயார் செய்ததுனாலதான் ரஜினி பேசி மாட்டிக்கிட்டாரு. ரஜினி ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தின்லாம் பேசின செய்திகளை நாம பார்த்தோம். பெரியார் உண்மையிலேயே ராமர் சிலையை அவமானப்படுத்தினார், ராமர் ஊர்வலத்தை அவமானப்படுத்தினார்னு வெளிப்படையாகவே பேசினார் துக்ளக் விழாவில். எந்த காட்சிகளை எல்லாம் தமிழ்நாடு பார்த்தது. ஆனா விஜய் இன்னும் குரலை வெளிப்படுத்தாமலேயே இருக்கிறார். நான் தொடர்ந்து சொல்கிற செய்தி அதுதான். அவருடைய குரல் இடதுசாரி குரலா வலதுசாரி குரலான்னு தெரியாம இருக்கு. ஆனா பாஜக அது வலதுசாரி குரலாக இருக்கும்னு ஒரு யூகத்தின் அடிப்படையில நகர்த்தினார்கள். அது இப்போது தோல்வியை தழுவி இருக்கிறது. இதெல்லாம் தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக, தங்களுடைய வாக்குகளில் எந்த பிளவும் ஏற்பட்டு விடக்கூடாது என்று நினைக்கிறவர்கள் வேண்டுமானால் அப்படி நினைக்கலாமே தவிர திமுக அண்ணா திமுக இரண்டுமே அப்படி நினைக்கல சார்.
அதிமுகவுக்கு அப்படி ஒரு எண்ணம் இல்லை. நீங்க வேற யாரை நினைச்சு சொன்னீங்கன்னு எனக்கு தெரியாது. வேற யாராவது வெளிப்படையாக விஜயோடு நெருங்குவதாக இருந்தால் நீங்கள் பெயரை சொல்லி சொல்லுங்கள், அது உண்மையா இல்லையா என்பதை நாம் பேசுவோம்.
என்னுடைய கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.